வணக்கம். ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். இயற்கை வேளாண்மையை ஊக்குவித்து நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளை எட்டுவதற்கான முயற்சியை இந்தியா மேற்கொண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கத்தில் நாட்டு மக்கள் உற்சாகத்தோடு பங்கேற்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள 8 அதிவிரைவு நெடுஞ்சாலை திட்டங்கள் மூலம் கூடுதல் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் உடல் உறுப்பு தானம் செய்தவர்களின் எண்ணிக்கை 4 மடங்கு அதிகரித்திருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் நாளை நடைபெறும் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது.